உண்மையாகவே எதிர்த்தரப்பு அரசியல்வாதிகளுக்கு எமது அரசாங்கத்தை பற்றி விமர்சிப்பதற்கு வேறொன்றும் இல்லை. அவர்கள் நினைக்கின்றார்கள் ஏதாவது ஒரு பிரச்சனையை உருவாக்குவதற்காக. அந்த பிரச்சனை என்பது இவ்வாறு உருவாக்கப்பட்டிருக்கிறது மற்ற அரசியல்வாதிகளால். அதை ஒரு மக்களுக்கு பூதாகாரமான பிரச்சனையை காட்டும் போதுதான் இந்த பிரச்சனையை அதில் அரசியல் செய்யலாம். அவர்களுக்கு ஒன்றை கூறுகிறோம், மக்கள் தெளிவாக உள்ளார்கள். இந்த பிரச்சனை என்பது இன்றுடன் முடிவடையும். நாளையிலிருந்து இது சுமூகமான நிலைக்கு வரும். இதை மக்கள் உணர்ந்திருக்கிறார்கள். இந்த பிரச்சனைகளை வைத்து மக்களை திரும்ப திரும்ப பயமுறுத்த வேண்டாம் என்றுதான் அந்த அரசியல்வாதிகள் கூறுகிறோம். இவ்வாறான பிரச்சனைகளை பூதாகரமாக்காதீர்கள். இது ஒரு நாட்டின் நலன் சார்ந்தெடுத்த நடவடிக்கை. இந்த பெட்ரோலியம் கூட்டுத்தாபனம் என்பது மக்களுக்கு சொந்தமானது. இதுவரை காலமும் நட்டத்தில் இயங்கியது. இவ்வாறான தரகு பணம் வழங்கியது. இந்த எரிபொருள் நிரப்பு நிலையங்கள் எல்லாமே யாருடையதாக இருக்கிறது? சிந்தித்து பார்க்க வேண்டும். முன்னைய அரசியல்வாதிகளுடைய பெனாமிகளுடையதாகத்தான் இருக்கிறது. அந்த தரகு பணத்தை இவர்கள் பெற்றார்கள். இனிமேலும் இது நாட்டுக்குத்தான் லாபத்தை ஏற்படுவது, மக்களுக்குத்தான் நலனை செய்ய போகிறது என்பதை இந்த இடத்தில் கூறிக்கொள்கிறோம். பெட்ரோல் நிரப்பு நிலையங்கள் என்பது உண்மையாகவே மக்கள் நலன் சார்ந்து செயற்படும் திட்டமாக இருக்கும். மக்கள் பெட்ரோலிய கூட்டுத்தாபனத்துக்கு லாபத்தை ஏற்படுத்தும் முகமாகத்தான் நாங்கள் இந்த நடவடிக்கையை ஒரு சாரார் லாபத்தை பெற்றுக் கொண்டிருந்தார்கள். அந்த லாபத்தை இடைநிறுத்தி இப்போது நாட்டு மக்களுக்கான ஒரு பாதையை திறந்திருக்கின்றோம். இவ்வாறு பாதையை திறக்கும் போது சின்ன சின்ன அசம்பாவிதங்கள் ஏற்படும். அது ஒரு சில அசம்பாவிதங்கள் தானே. இதுக்கு எதிராக குரல் கொடுத்தவரே, பெட்ரோலை ஓர்டர் செய்ய மாட்டோம் என்று குரல் கொடுத்தவரே இன்று ஓர்டர் செய்திருக்கிறார் பெட்ரோலுக்காக. அதனால் இந்த பிரச்சனை என்பது தீரும் என்பது மக்களுக்கு தெளிவாக கூறுகிறோம்.